ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கருவேப்பிலை சட்னி வச்சுருந்தேங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முதல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூனில் வந்து உளுந்து, ஒரு ஸ்பூனில் வந்து கடலப்பருப்பு எடுத்து நல்லா வெறுசட்டிலேயே போட்டு நல்லா வறுத்துட்டேன். வறுத்து நல்லா அந்த உளுந்தோட வாடையெல்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா கலர் மாறி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேங்க. வதக்கி அதை எடுத்து வச்சுட்டு காரத்துக்காக ஒரு 4 வரமிளகா தான் சேர்த்துக்கிட்டேன். இந்த குண்டு மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்றனால சும்மா ஒரு 4 தான் சேர்த்துருந்தேன். காம்பு எதுவுமே எடுக்கலை. நான் சட்னிக்கெலாம் வதக்கி அரைக்கிறேன் அப்படின்னா அந்த காம்பெல்லாம் கிள்ள மாட்டேன், அப்படியே போட்டுருவேன். போட்டு நல்லா அதை நல்லா வதக்கிட்டு அதை எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்றனால அப்படியே அள்ளி அள்ளி போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா அதை மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. கருவேப்பிலை சட்னி ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், எங்கே கசக்குமோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா போட்டு அதை நல்லா வதக்கிட்டு பாதி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொத்தமல்லி வேறு இருந்துச்சா, சரி இதையும் சேர்த்துக்குவோம் அப்படின்ட்டு சும்மா ஒரு இதுதான் இருந்துச்சு, அதை போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு சட்னிக்கு என்னெல்லாம் அரைச்சேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வதக்கின கருவேப்பிலை, அது கூட வந்து வரமிளகா, அந்த வறுத்த உளுந்து, கடலப்பருப்பு, அது கூட வந்து கொஞ்சமாக புளி, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு தேங்காய் பல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து அறுத்து போட்டிருந்தேன். போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்துலேயே கொஞ்சம் எண்ணெய், கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை எதுவுமே போடல, ஏன்னா கருவேப்பிலை சட்னி தானே அப்படின்ட்டு அப்படியே அரைச்சதை மட்டும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டேன். போட்டு சும்மா அந்த மிக்சியை கழுவி ஊற்றின தண்ணி மட்டும்தான், அதிகமாக நான் தண்ணி ஊற்றலை. ஊற்றாமல் நல்லா கலக்கிட்டு ரொம்ப கொதிக்கவும் விடலை, ஏன்னா ஆல்ரெடி எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணியாச்சு. பாப்பாட்ட டேஸ்ட்டு கொடுத்தேன். அவள் கொஞ்சமாக உப்பு போடுமா அப்படின்னு சொன்னால், சரி அவள் ஆசைக்காக கொஞ்சமாக போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா இட்லி ரெடி ஆயிடுச்சா, கூட சட்னியை வச்சு சாப்பிட்டோம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம்.